இரண்டு சாமுவேல் பதிமூன்றாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். இரண்டு சாமுவேல் பதிமூன்றாம் அதிகாரத்திலே இரண்டாவது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்க போகிறோம். தன் சகோதரியாகிய தாமார் தாமாரின் நிமித்தம் ஏக்கம் கொண்டு வியாதி கொண்டான். அவள் கன்னியாய் ஸ்திரியாய் இருந்தாள். அவளுக்கு பொல்லாப்பு செய்ய அம்னோனுக்கு வருத்தமாய் கண்டது. அம்னோனுக்கு தாவீதினுடைய தமையன் சிமியாவின் குமாரனாகிய யோனதாப் என்னும் பேருள்ள ஒரு சிநேகிதன் இருந்தான். அந்த யோனதாப் மகா தந்திரவாதி. அவன் இவனை பார்த்து, ராஜகுமாரனாகிய நீ நாளுக்கு நாள் எதனாலே இப்படி மெலிந்து போகிறாய், எனக்கு சொல்ல மாட்டாயா என்றான். அதற்கு அம்னோன், நான் என் சகோதரன் அப்சலோமின் சகோதரியாகிய தாமாரின் மேல் ஆசை வைத்திருக்கிறேன் என்றான். கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, அம்னோன் தாவீதுனுடைய தாவீதுனுடைய மகன் தான் இந்த தேவனுடைய இந்த இந்த அம்னோன். இந்த அம்னோன் வந்து தன்னுடைய சொந்த சகோதரியாகிய தாமாரின் மேல மோகம் வைத்திருக்கிறான். அப்படின்னா அவனுக்கு ஒரு இச்சை ஆயிருச்சு. அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன் பெற்றோர்களுக்கு, அண்ணன் தம்பியா இருந்தா கூட பொண்ணு பொண்ணு தான், ஆணு ஆணு தான். அதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ப பசங்களும் பிள்ளைகளும் வந்து தோள் மேல கை போட்டு போடுறது, ரெண்டு நல்லா அடிச்சுட்டு விளையாடுறது, இதெல்லாம் நடந்துட்டே இருக்குது. யாருன்னு கேட்டா எங்க அண்ணன், எங்க தம்பி. நான் தப்பா சொல்லலை, உங்க அண்ணன் தான், உங்க தம்பி தான். உங்களுக்குள்ள இருக்கிற உறவை குறித்து யாரையும் குற்றப்படுத்தலை. ஆனா ஒண்ணு ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், எப்பவுமே ஆம்பளை ஆம்பளை தான், பொம்பளை பொம்பளை தான். ஆண்டவர் அப்படிதான் படைச்சிருக்காரு. ஆனா இந்த சொந்த தங்கச்சி மேலே ஒரு தவறான எண்ணம் ஒரு ராஜகுமாரனுக்கு வருது. ஆனா இவனுடைய மனசாட்சி அதை ஒத்துக்கல. இல்ல, நம்ம சகோதரி, நம்ம போய் அவளை தப்பா நடத்தக்கூடாது, அது அது தேவையில்லாத விஷயம் அப்படின்னு அவன் மனசாட்சி வந்து குருத்தி உறுத்தி உறுத்தி அவன் அந்த தப்பை செய்யல. ஆனா அவன் மெலிஞ்சு போயிட்டே இருக்கிறான். அந்த தப்பை செய்யறதுக்கு அவனுக்கு மனசு வரல. இப்போ அவனுடைய ஃப்ரெண்டு வரான், வந்து கேட்குறான், டேய் என்னடா நீ நாளுக்கு நாள் மெலிஞ்சு போயிட்டே இருக்கிற, என்ன பிரச்சனை உனக்கு? வேற எந்த பிரச்சனையும் இருக்கிற மாதிரி தெரில, உனக்கு மனசு தான் பிரச்சனை, மனசுல இருக்கிறத ஓப்பனா சொல்லு. உடனே இவன் சொல்றான், இந்த மாதிரி ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சுடா, இந்த மாதிரி நான் வச்சிருக்கேன் அப்படின்னு. சரி, இப்போ என்ன உனக்கு இந்த பிரச்சனையில தீர்வு வேணும், அவ்வளவுதானே, நான் உன்னை அழகா கைட் பண்றேன், நான் உன் பாதையில உன்னை கொண்டு போய் நிக்க வைக்கிறேன்னு சொல்லி, நீ வியாதி வியாதிக்காரனை போல படுத்துக்கோ, உங்க அப்பா பார்க்கறதுக்காக வருவாரு, உங்க அப்பாட்ட சொல்லு, இந்த மாதிரி நான் ரொம்ப உடம்பு நல்லா இல்லாம இருக்கேன், என் சகோதரி வந்து எனக்கு வந்து சமைச்சு கொடுத்தா அப்படின்னா நான் வந்து சரியாயிருவேன் அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொன்னோன்னா, இவனும் வேற எதையுமே யோசிக்காம வியாதிக்காரனை மாதிரி படுத்திருக்கிறான். அவங்க அப்பா வர்றாரு, கேட்கிறாரு, இந்த மாதிரி என் சகோதரி எனக்கு சமைச்சு கொடுக்கணுன்றாரு. ஓ சரி பரவாயில்ல, உன் சகோதரியை அனுப்புறேன்னாரு. சமைச்சு கொடுக்க வரும்போது அவளை கெடுத்து, வேதம் சொல்லுது, அந்த பிள்ளையினுடைய எதிர்காலத்தையும் நாசம் பண்ணிட்டான்.
அந்த எ-, பிள்ளையினுடைய எதிர்காலத்தையே நாசம் பண்ணது மட்டும் இல்ல, இவனுடைய எதிர்காலம் நாசமாயிருச்சு. இவன் மரணம் வரைக்கும் அவ்வளவுதான். தன்னுடைய இளம் வயதிலேயே குத்துண்டு கொலை செய்யப்படுகிறவனாய் மாறிவிட்டான். காரணம் என்ன அப்படின்னா, நான் ஒண்ணு சொல்றேன், உங்களுக்கு ஆலோசனை சொல்லுகிறவர்கள், உங்களுக்கு வழி காண்பிக்கிறவர்கள், உங்களை வழி நடத்துகிறவர்கள், உங்களை ஏதாவது கைட் பண்றாங்கன்னா நீங்க யோசிக்காம அந்த காரியத்தை நீங்க செய்யவே கூடாது. ஹலோ, சிலருக்கு ஒரு பழக்கம் இருக்குது, அதான் யார் என்ன சொன்னாலும் உடனே அப்படியே செஞ்சிருவாங்க. அவங்க இந்த மாதிரி உன் மேல அவனுக்கு பயங்கரமான பொறாமை தெரியுமா, உடனே அவங்கள அடுத்த நாளிலிருந்து பொறாமையா பார்க்கறது. அந்த மாதிரி உன்னை குறித்து அவன் என்னென்ன எங்களுக்கு சொல்லியிருக்கான் தெரியுமா? நான் ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், மூன்றாவது நபர்கள் ஒரு காரியத்தை உங்களிடத்துல சொல்லும் போது நீங்க யோசிக்காம முடிவு எடுத்துறாதீங்க. அப்படி முடிவு எடுத்துட்டீங்கன்னா நீங்க இழந்துருவீங்க நிறைய. அங்க பிரச்சனையே இருக்காது, அங்க ஒரு பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கே இருக்காது. ஆனா நம்மிடத்துல வந்து சொல்றவங்க ஒரு பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மாதிரி, ஒரு பெரிய பிரச்சனை மாதிரி சொல்லுவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா? நாளையிலிருந்து அவங்கள பார்க்கும்போது அப்படியே தான் பார்ப்போம், கோபமா பார்ப்போம். ஆமா, இவன் சொன்னாலும் சொல்லியிருப்பான், கண்டிப்பா இப்படிதான் நடக்கும். எதையுமே யோசிக்காம அப்படி ஒரு முடிவை நீங்கள் எடுப்பீர்களே ஆனால், நான் சொல்றேன், இந்த அம்னோன் மாதிரி உங்க வாழ்க்கையில பெரிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். எல்லாரும் ரொம்ப கவனமா கவனிங்க. யார் உங்களுக்கு ஆலோசனை சொன்னாலும், யார் உங்களை வழி நடத்தினாலும் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க உட்கார்ந்து யோசிக்கணும். உண்மையா பொய்யா, இவங்க சொல்ற மாதிரி நம்ம செய்யலாமா, செய்யறது கரெக்டா, இல்ல நம்ம மேல இவங்களுக்கு ரொம்ப அன்பு இருக்கு, ரொம்ப மேல பாசம் இருக்குது. நான் சொல்றேன், பாசம் இருக்கிறவங்க தவறா நடத்த மாட்டாங்களா? நம்ம மேல அன்பா இருக்கிறவங்க நம்மளை தவறா நடத்த மாட்டாங்களா? இன்றைக்கு நிறைய ஆண்டவருடைய பிள்ளைகள் எதுல கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொன்னா, தவறான வழி நடத்துதல். அவர்கள் சொன்ன உடனே எதையுமே யோசிக்காம போய் அதுல போய் ஜாயின் பண்ணதுனால, அந்த காரியத்தை செஞ்சதுனால இன்னைக்கு நிறைய பேர் இழந்துட்டு இருக்கிறாங்க. அதான் கடந்த நாட்களிலே எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வேலை செய்து எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் மாதம் சம்பாதித்த ஒரு பிள்ளை அந்த வேலையை விட்டுட்டு இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு வந்துட்டாங்க. டென் தௌசண்ட் இன்னைக்கு சேலரி. எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சேலரியை இவங்களே வேண்டான்னு தூக்கி போட்டு வந்தாங்க. அப்போ நான் அவங்கள்ட்ட கேட்டேன், எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சேலரியை எதுக்காக விட்டீங்க?
ஏன் தூக்கி போட்டீங்க? அவங்க சொன்னாங்க, பாஸ்டர் அந்த வேலையில நான் நிறைய பொய் சொல்ல வேண்டியது இருக்கு பாஸ்டர், அதுல எனக்கு நிறைய இன்க்ரிமெண்ட் இருக்குது, எனக்கு நிறைய காசு கொடுக்குறாங்க. ஆனா என்னன்னா, ஒரு கஸ்டமர் வந்தாங்கன்னா அந்த கஸ்டமரை உட்கார வச்சு அவங்கள்ட்ட நிறைய பிரெயின் வாஷ் பண்ணி அவர்களை எப்படியாவது அந்த ப்ராஜெக்டை வாங்க வைக்கணும். வாங்க வைக்கிறது மட்டும்தான் என் வேலை. நான் மட்டும் ஒரு நாலு பொய் சொல்லிட்டேன்னா அவங்க கண்டிப்பா வாங்கிடுவாங்க. இப்படியே நிறைய பேர் வாங்கிட்டே இருந்தாங்க. என் மனசாட்சி ரொம்ப குத்திருச்சு. என் அந்த ப்ராஜெக்ட்ல அந்த காரியம் வாங்குறதுல அவர்களுக்கு ஒரு நன்மையும் இல்லைன்னு எனக்கு தெரியும், அது வேஸ்ட்னு எனக்கு தெரியும், அது கொஞ்ச நாளையிலேயே அவங்க கைவிட்டுருவாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா பேசின அடுத்த நிமிஷத்துல எல்லாரும் போய் வாங்கிட்டே இருந்தாங்க. எனக்கு இன்க்ரிமெண்ட் வந்துருச்சு, எனக்கு நிறைய பணம் கொடுத்தாங்க. ஆனா என் மனசு ஒத்துக்கல, நான் அதனால விட்டுட்டு வந்துட்டேன் பாஸ்டர். ஆனா இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிச்சாலும் என் மனசு சந்தோஷமா இருக்குன்னு சொன்னாங்க. நான் சொல்றேன், இவங்களை குறித்து நான் பேசல, வாங்குறதுக்காக வந்தாங்கல்ல, இவங்க சொல்றதெல்லாம் கேட்டாங்கல்ல, அந்த கேட்கிற ஒரு குரூப்ல யார் இருந்துடக்கூடாது, நம்ம இருந்துடக்கூடாது. இன்னைக்கு நம்ம கூட நிறைய பேர் அப்படித்தானே இருக்கிறோம். நம்ம அப்படிதான், அவங்க சொல்லிட்டாங்கன்னா உடனே சரிங்க பண்ணிடலாங்க, அவங்க உடனே சார் அந்த இடம் இப்படி சார், இந்த இடம் இப்படி சார், இது இப்படி சார், அப்படி சார், அப்படியே யாராவது ஒருத்தர் வந்து தாங்கள் விற்க போகிற பொருளை வந்து குறைவா சொல்லுவாங்களா? தாங்கள் ஆரம்பித்த வேலைகளை இது குறைவாய் சொல்லுவாங்களா? அவங்க அவங்களுக்கு பணம் கிடைக்கணும்னு தான் பார்ப்பாங்க. நம்ம ஆட்கள் உடனே என்ன பண்றது தெரியுமா? ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே நம்பிட்டு வேற எந்த காரியமே யோசிக்காம உடனே அந்த காரியத்தை செய்யறதுனால பல தோல்விகளை சந்தித்திருக்கிறார்கள். ஒருவேளை இந்த ஜெபத்துல இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தர் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம். பாஸ்டர் நீங்க சொல்றதெல்லாம் உண்மை பாஸ்டர், அவங்க சொல்றதை நான் எதையுமே யோசிக்காம சண்டை போட்டதுனால இன்னைக்கு நான் பகையாளியா நான் நிக்கிறேன். அவங்க சொன்னதை அப்படியே கேட்டு என் மேனேஜரை திட்டுறதுனால நான் இன்னைக்கு வேலையை விட்டு வர வேண்டிய சூழ்நிலையில தள்ளப்பட்டேன் பாஸ்டர். இன்னைக்கு தான் யோசிச்சிருக்கிறேன். இன்னைக்கு நினைச்சு பார்த்தா என்ன வெளியே துரத்துறதுக்காக தான் அந்த மனுஷன் பிளான் பண்ணியிருக்கிறான்றதை இப்பதான் பாஸ்டர் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு யாரோ ஒருத்தர் இந்த சத்தத்தை கேட்டுட்டு இருக்கலாம். தயவு செய்து ஜெபம் பண்ணுங்க. இல்ல இனி உங்களுடைய வாழ்க்கையிலே மற்றவர்கள் சொல்லுகிற ஆலோசனையை நீங்க யோசிக்காம அந்த ஆலோசனைக்கு என்ன பண்ணிடக்கூடாதுன்னா முடிவு எடுத்துடவே கூடாது. சொல்லுகிறவர்கள் நூறு சதவீதம் நம்பிக்கைக்குரிய ஆட்களாக இருந்தாலும், ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கைக்குரிய ஆட்களா இருந்தாலும், அதனுடைய நன்மையும் தீமையும் யோசிக்காம நீங்க முடிவெடுப்பீர்களே ஆனால் சிக்கல்ல மாட்டுறது யார் தான் மாட்டுவீங்க தெரியுமா? நீங்க தாங்க மாட்டுவீங்க.
நீங்க தாங்க மாட்டுவீங்க. இன்னைக்கு உலகத்துல இருக்கிற மனிதர்கள் வந்து நம்மை மிக மிக அழகாக தவறா வழி நடத்திடுவாங்க. வாலிப தம்பிகளுக்கும் தங்கச்சிகளுக்கும் நான் ரொம்ப அன்பா சொல்றது அப்படிதான், மகன் உன்னை தவறாய் வழி நடத்துறதுக்கு ஒரு கூட்டம் சுத்திட்டு இருக்குது. பிசாசு உன்னை தவறாய் வழி நடத்துறதுக்கு மனுஷங்களை ஏவி விட்டே இருக்கிறான். ஆனா நீ ரொம்ப ஜாக்கிரதையாயிரு. நீ ஆலோசனை கொடுக்கறது எல்லாவற்றையும் நீ என்ன பண்ணிடாத, என்ன செஞ்சிடவே செஞ்சிடாத, செஞ்சிடவே செஞ்சிடாத. நம்ம ஏரியா பக்கத்துல இன்னைக்கு ஒரு வாலிப தம்பி மிகப்பெரிய குடிகாரனாய் மாறி இருக்கிறான். ஏன் அப்படின்னா, சும்மா இளம் வயதுல வந்து பிள்ளைகளுக்கு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இந்த நேசம் வர்றது உண்மைதான். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அவன்கிட்ட போய், டேய் நீ ஒன்று பண்ணு, இப்படியே இந்த பிள்ளைய விட்டா அப்படின்னா இந்த பிள்ளைய வேற யாருக்காவது கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க, நீ இம்மிடியட்டாக கல்யாணம் பண்ணணும், நீ உடனே கல்யாணம் பண்ணு, நாங்கள் உனக்கு ஹெல்ப் பண்ணுறோம் மாப்பிள்ள, நாங்கள் உனக்கு ஹெல்ப் பண்ணுறோம். எல்லாரும் சேர்ந்து ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி அவன் சம்பாரித்து வச்ச பணத்தையும் அவன்கிட்ட வாங்கி அவன்கிட்ட ஒரு லோன் எடுக்க சொல்லி லோனை போட்டு கல்யாணத்தை ஜாம் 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 நடத்துகிறாங்க. அந்த புள்ள அவங்க அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் வீட்டை விட்டு வந்துருச்சு. ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போய் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. அந்த புள்ள த க தங்க செங்கிலி வளையலெல்லாம் போட்டு வருது. இவனு பத்து பேர் சேர்ந்து இவர்கிட்ட சொல்கிறாங்க, டே மாப்பிள்ள நம்ம வந்து இன்னைக்கு கல்யாணம், இன்னைக்கு எல்லாருமே பார்ட்டி பண்ணணும், காசு எதுவும் இல்லை, உங்கள் ஒய்ஃபினுடைய கழுத்தில் தான் நகை இருக்குல்ல அப்படின்னு சொன்ன உடனே அவனும் குடும்பம்னு சொன்னா அந்த பொண்ணு கழட்டி கொடுத்துருச்சு. நகையெல்லாம் வாங்கிட்டு அன்னைக்கு நைட்டு நல்லா பார்ட்டி பண்ணாங்க. பார்ட்டி பண்ணி அந்த பையனை விட்டுட்டு அவங்க போயிட்டாங்க. அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டாங்க. இவனால குடும்பத்தை நடத்தவே முடியல. இன்றைக்கு தன்னுடைய மனைவியை துரத்தி விட்டுட்டு அவன் ஒரு குடிகாரனாய் மாற்றப்பட்டிருக்கிறான். இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, தவறான கைடன்ஸ், தவறான வழி நடத்துதல். யோசிக்காம முடிவு எடுக்கவே கூடாது. ஆமேன்னு சொல்லுங்கள். நீங்கள் வேதத்துல இது மட்டும் இல்லை, பல சம்பவங்களை நீங்க இப்படி வாசிக்க முடியும். நீங்கள் வந்து தாவீதை ரெண்டு சாமுவேல் வந்து பதினாறாம் அதிகாரத்திலே நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால், தாவீது நடந்து போய் கொண்டிருக்கும் போது சிமேயி என்கிற ஒரு மனுஷன் வந்து தாவீதை தூஷிக்கிறான். ரத்த பிரியனே, பேலியாளின் மகனே அப்படின்னு ரொம்ப திட்டுறான். திட்டுன உடனே பக்கத்துல இருக்கிற ஒருத்தன் சொல்றான், ராஜா இவன் இப்படி திட்டுறானே, இப்படி அசுத்தமான வார்த்தைகளை பேசுறானே, நீங்க எப்படி இவனை விட்டு வைக்கலாம், நீங்க இவனை விட்டு வைக்க கூடாது அப்படின்னு ஒரு ஆலோசனை கொடுக்குறாரு. இவனை சாகடிச்சிருவோம், இவனை கொன்றுவோம் அப்படின்னு. ஆனா தாவீது அந்த இடத்துல ஒரே நிமிஷம் யோசிச்சுட்டு, இல்லப்பா தாவீதை தூசிக்கணும்னு கர்த்தர் அனுமதிச்சிருக்கிறார்.
அவன் மேல பிரியம் வச்சுதான் இவன் சொல்றான். ராஜாவை ரொம்ப பிடிக்கும், ராஜாவை போய் தப்பா பேசுறவன் இந்த உலகத்துல உயிரோடையே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவன் நினைக்கிறான். ஆனா ராஜா மட்டும் இந்த இடத்துல நீ சொல்ற ஆலோசனையை உடனே டக்குன்னு நான் ஏத்துக்க மாட்டேன்ப்பா, உடனே நான் ஏத்துக்க மாட்டேன், இல்ல யோசிப்போம். அவன் யோசிக்கும் போது சொல்றது, இல்லை இல்லை இல்லை, என்னை தூசிக்கணும்னு யார் அனுமதிச்சிருக்கிறார்னா கர்த்தர் அனுமதிச்சிருக்கிறார். சவுலை கொல்லுவதற்கு தாவீதினிடத்துல சொல்லாதவங்க யாருமே கிடையாது. அத்தனை பேரும் ஆலோசனை கொடுக்குறாங்க தாவீதுக்கு, அவனை கொன்றுங்க, அவனை கொன்னுட்டீங்கன்னா பிரச்சனை முடிஞ்சிருச்சு, அவரை கொன்னுட்டீங்கன்னா எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, நம்ம ராஜாவாயிரலாம். ஆனா அத்தனை பேர் ஆலோசனை சொல்ல போதும் தாவீது என்ன சொல்றாருன்னு தெரியுமா? தேவன் அபிஷேகம் பண்ணின மனுஷன் மேல கையை வைக்கிறது எனக்கு தூரமா இருப்பதாக. அப்படின்னா அத்தனை பேர் ஆலோசனை சொன்னாலும் அவன் யோசிச்சு பார்க்கறான், வேணாம் வேணாம், இது கர்த்தருக்கு பிரியம் இல்லை. ஆனா ஜெபத்துல இருக்கிற நீங்க யோசிக்கிறீங்களா? யாராவது ஒண்ணு சொன்னாங்கன்னா உடனே ஏற்றுக்கொள்றீங்களா? உடனே நீங்க வந்து அந்த காரியத்தை செய்றீங்களா? இல்ல வந்து நீங்க யோசிக்கிறீங்களா? இது நன்மையா இருக்குமா, தீமையா இருக்குமா, இதுக்கு என்ன பின்விளைவு, இதுல ஆபத்து ஏதாவது இருக்கா, இதுல நான் நஷ்டப்படுவேனா, இது எனக்குரியது தானா, இந்த காரியத்தை அவங்க நல்ல எண்ணத்தோட தான் சொல்றாங்களா, அவங்களுக்குள்ள பொறாமை இருக்கா, நம்மளை மாட்டி விட பாக்குறாங்களா, இல்லைன்னா அவங்க தப்பு வைக்க பாக்குறாங்களா, இப்படி என்கிற பல கேள்விகள் உங்களுக்குள்ள வர வேண்டாம். கேள்விகள் வர வேண்டாம். நெகேமியா அந்த வேலை செய்து கொண்டிருக்கும் போது அவனுக்கு நெருங்கின இனத்தான் வந்து சொல்றான், இந்த மாதிரி உம்மையும் என்னையும் கொன்று போட வருகிறாங்க, நாம் உயிர் தப்புவிக்கும்படி பிழைப்போம் என்று சொல்றாங்க. ஆனா நெகேமியா என்ன சொல்றாரு தெரியுமா? என்னை போலொத்த ஒரு மனுஷன் ஓடி போவானோ? நான் போக மாட்டேப்பா, நான் போக மாட்டேன், எனக்கு அந்த வேலை இல்லை, நான் ஏன் போகணும்? கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், கர்த்தர் இந்த ஊழியத்திற்காக என்ன அழைச்சது. காரணம் என்னன்னா, அவன் சொன்ன உடனே ஆமாம் சாமி, ஆமா பரவாயில்ல, என்னை தப்பிக்கிறதுக்காக பிளான் பண்ணி வா நான் செய், இல்லை இல்லை இல்லை, யோசிக்கும் போது கர்த்தர் பேசுறார், நான் அவன் கூட இருக்கிறேன். ஆமேன்னு சொல்லுங்க. எத்தனை பேர் இன்னைக்கு ஒப்பு கொடுக்குறீங்க? இந்த முதல் நாள் இந்த முழங்கால் யுத்த ஜெபத்திலே இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு தேவ ஜனமே, நீங்க தவறான வழிகளை தெரிந்து கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்றால் நீங்க ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது என்னன்னா, உங்களுக்கு ஆலோசனை சொல்ற எல்லா ஆலோசனையும் நீங்க யோசிக்காம முடிவு எடுக்கவே முடிவு எடுக்கவே கூடாது. அதை ஜெபத்துல வச்சு யோசித்து கர்த்தரிடத்துல கேட்டு நீங்கள் எடுப்பீர்களே ஆனால் உங்களுக்கு பெரிய வெற்றி உண்டாகும். ஆமேன்னு சொல்லுங்க. ஏசப்பா சமூகத்துல கையை உயர்த்தி ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு ஒரு கிருபை தாரும். இதற்கு முன்பாக நான் அப்படித்தான் ஆண்டவரே, எத்தனையோ காரியத்துல அவங்க சொன்னதெல்லாம் கேட்டதுனால, நான் யோசிக்காதனால இன்னைக்கு நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன்.
எனக்கு நன்மைக்கு தான் செய்யறாங்கன்னு நான் நினைச்சேன், என் மேல அவங்க பிரியம் வச்சுதான் செய்யறாங்கன்னு நான் நினைச்சேன். ஆனா இன்னைக்கு தான் எனக்கு தெரியுது, இல்ல அவங்க என்னை குழியில தள்ளுறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. என்ன அந்த இடத்துல இருந்து துரத்துறதுக்கு, என்ன அந்த இடத்துல இருந்து துரத்துறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. அவங்க என் மேல பொறாமப்பட்டு தான் சொன்னாங்கன்றது இப்பதான் எனக்கு தெரியுது. அவங்க சொன்ன வார்த்தை எனக்குரியது அல்ல, அவங்க காமிச்ச வழி எனக்குரியது அல்லன்னு இப்பதான் எனக்கு தெரியுது. கைகளை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே என்ன நான் யோசிக்காம எடுத்த முடிவிற்காக என்னை மன்னித்துக் கொள்ளும். ஜெபிங்க, இனி நீ இனி நான் அப்படி செய்யக்கூடாதப்பா, இனி நான் அப்படி செய்யக்கூடாதப்பா. சொல்லுங்க, முழு பலத்தோட சொல்லுங்க, ஆண்டவரே இனி நான் அப்படி செய்யக்கூடாது. இனி எந்த காரியமானாலும் ஆண்டவரே யார் எந்த ஆலோசனை சொன்னாலும் நான் யோசித்து முடிவெடுக்கிறதற்கு கர்த்தர் எனக்கு பலன் தாரும் ஆண்டவரே, தாரும் ஆண்டவரே, தாரும் ஆண்டவரே. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லுமையா. சொல்லுங்க எல்லாரும், எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே,
ஆவியானவரே,
இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா.
சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா.
கைகளை மேல உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம், ஆவியானவரே சத்தமா,
ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே,
ஓ பரிசுத்த ஏசப்பா, ஏசப்பா, ஏசப்பா,
ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே.
ஏசப்பா, பரிசுத்த ஆவியானவரே. ஆமென், ஆமென். யார் ஆலோசனை சொன்னாலும் சொன்ன உடனே நான் என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னா கேட்டவே கூடாது. அவங்க சொன்ன உடனே இதை நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணவே கூடாது. ரொம்ப யோசிக்கணும். சொல்லுகிற நபர் பெரிய ஆளா இருக்கலாம், சொல்லுகிற நபர் உங்களை ரொம்ப நேசிக்கிற, நான் சொல்றேன், சொல்லுகிற நபர் எப்படிப்பட்டவரா இருந்தாலும் ஒரு டைம் ஆண்டவருடைய பிள்ளை என்ன பண்ணணும்னா, இல்லை ஒரு ஒரு நாள் டைம் கொடுங்க எனக்கு, எனக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் டைம் கொடுங்க, நான் கொஞ்சம் யோசிச்சு சொல்றேன். ஒரு நல்ல பழக்கம் என்ன அப்படின்னா, எடுத்த உடனேயே முடிவை சொல்லாதது ரொம்ப நல்ல பழக்கம். எந்த காரியமா வேணாலும் இருக்கலாம். இல்ல பாஸ்டர் நான் உடனே முடிவெடுக்கலன்னா அந்த பொருள் என்ன விட்டு போட்டும். நான் சொல்றேன், ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கணும்னு சித்தம் வச்சிருந்தார் அப்படின்னா அந்த பொருள் உங்களை விட்டு போகவே போகாது. ஒரு நாள் அல்ல, கர்த்தர் நினைச்சார்னா ஒரு மாசம் ஒரு வருஷம் வரைக்கும் அந்த பொருள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கும்.
நீங்க அவசரப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்க சொன்ன உடனே முடிவெடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுக்குரியதே ஆனால் கர்த்தர் உங்களுக்காக எத்தனை வருஷமானாலும் கர்த்தர் காத்திருக்க பண்ணுவார். கர்த்தர் வெயிட் பண்ண வைப்பார். அதனால ரொம்ப கவனமா வாழ வேண்டியது இதில் வாழணும் அப்படின்னு சொன்னா, நீங்க இவங்களை போய் பாருங்க சார், அவங்கள போய் பாருங்க சார், இல்லை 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 கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், யோசிப்போம். அவங்கள பார்க்கறதுனால எனக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது? அவங்கள பார்க்கறதுனால எனக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது? ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இதான் நம்ம இந்த வெளியில் இந்த பசங்க வந்து சிசிடிவி கேமரா அப்புறம் அந்த சர்ச்சினுடைய ஜன்னல் எல்லாம் அடித்து உடைக்கும் போது எதேர்ச்சியாக ஒரு நாள் வந்து ஒரு ஒரு நண்பரோட சேர்ந்து நான் வந்து ஒரு டீ சாப்பிட போகும்போது அவருக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு வேலை இருந்துச்சு. அவர் ரொம்ப பெரிய ஆள், ஒரு உயர்ந்த மனுஷன். அவர் வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற எல்லாரிடத்துலையும் அவர் பழக்கம். எல்லாரும் போனால் ஹாய் ஹலோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ நானும் அவரோட சேர்ந்து அவர் என்னையும் கூட்டிகிட்டு போகிறார். வாங்க பாஸ்டர், அந்த ஒரு சின்ன ப்ராப்ளம், அதுக்கு ஒன்று ஒரு வார்த்தை சார்கிட்ட சொல்லிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொன்ன உடனே சரின்னு நானும் போகிறேன். போன உடனே அந்த அதிகாரிக்கு முன்பாக நாங்கள் ரெண்டு பேரும் உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். அவங்க உடனே டீ ஆர்டர் பண்ணிட்டாங்க. உடனே அந்த அதிகாரி கேட்குறாரு, என்னை பார்த்து இவங்க யார் அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்குறாரு. உடனே இவங்க ரத்னபுரியில் பாஸ்டராக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே அந்த சார் சொல்கிறாரு, ஐயோ அது ரொம்ப மோசமான இடம் ஆயிடுச்சு, மோசமான ஏரியா ஆயிடுச்சு அப்படின்னு அவர் சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு அங்கே ஏதோ பிரச்சனை இருக்கா, உடனே சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன், அது எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள், அங்கே யார் பிரச்சனை பண்ணுறா அப்படின்னு சொன்ன உடனே என்னுடைய நண்பர் டக்குன்னு அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, சார் போன மந்தில் கூட ஒரு ஜன்னலை அடித்து உடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறார். சொன்ன உடனே அவர் சொன்னார், அந்த நபருடைய உங்கள் அந்த நபரை பற்றி உங்களுக்கு தெரியுமா, அந்த நபர் யார், பேர் மட்டும் என்கிட்ட சொல்லுங்கள், நான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே தூக்கிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே என் நண்பர் என் பக்கத்தில் வந்து சொல்கிறாரு, சொல்லுங்கள் பாஸ்டர், நமக்கு தெரிஞ்சவர் தான், நமக்கு ரொம்ப அறிமுகமானவர் தான், உங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு. ஆனால் ஒரு நிமிஷம் கண்ணை மூடி அப்படி அப்படியே யோசிச்சிட்டே இருக்கும்போது ஆவியானவர் என்னுடைய இருதயத்தில் பேசுகிறாரு, நீ ஏன் அதெல்லாம் சொல்ல போற, நான் கொடுக்குற பாதுகாப்பை விடையா கொடுக்க போறாங்க, அவர்கள் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு குற்றப்படுத்தலை நான். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நானே அதை அனுமதிச்சிருக்கேன்டா, அது என் சித்தத்தின்படி தான் நடந்திருக்குது, நான் தானே பணம் கொடுத்தேன், ஜன்னல் வாங்குறதுக்கு யார் பணம் கொடுத்தா, நான் தானே பணம் கொடுத்தேன், கண்ணாடி வாங்குறதுக்கு நான் தானே பணம் கொடுத்தேன், உன் பணத்தையா யூஸ் பண்ண, நீ என்ன கேட்க போற, விட்டுரு, நீ சரி பண்ணக்கூடிய பணத்தை நான் கொடுத்தேன் உனக்கு.
சரி ஆண்டவரே, அவர் எவ்வளோ வலுக்கட்டாயமா என் மேல அன்பு வச்சுதான் கேட்ட போதிலும் கூட வேணாம் சார், நான் ஒன்றும் விட்டுருங்க சார், அது காலங்கள் தாண்டிருச்சு, நாட்கள் தாண்டிருச்சு, இனி அதை பற்றி. ஆனா அதனுடைய இன்னைக்கு நான் யோசிக்கிறேன், இன்று இன்னைக்கு எனக்கு அப்படி ஹெல்ப் பண்றேன்னு சொன்னாங்கல்ல அந்த அந்த சார், அந்த சாரும் பிரச்சனை பண்ணாங்கல்ல அந்த மனுஷனும், அவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு இப்படி இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்காங்க. ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல சந்திச்சேன் நான். அப்பதான் நான் யோசிச்சேன், ஒருவேளை இந்த மனுஷனை குறிச்சு அந்த மனுஷனிடத்துல சொல்லி இருந்தேன்னா கண்டிப்பா இந்த மனுஷன் அவர்கிட்ட நமக்கு ஏற்கனவே இருந்த பிரச்சனையை விட இன்னும் கொஞ்சம் பிரச்சனை. ஐயோ, அவசரப்பட்டு நீங்க மற்றவங்களுடைய ஆலோசனையை ஏற்றுக்கவே கூடாது. வெட்டி விடு, விட்டுட்டு வா, கேச போடு, என்னது இது, கேட்கவே கூடாது. என் கர்த்தர் எனக்கு தெளிந்த புத்தியை தருவாராக. கையை உயர்த்தி ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு தெளிந்த புத்தி, முழு பலத்தோட ஆண்டவரே எனக்கு ஒரு தெளிந்த புத்தி, எனக்கு ஒரு தெளிந்த புத்தி, எனக்கு யோசிக்கிறதுக்கு பலன் தாருங்க ஆண்டவரே, எனக்கு கற்றுக்கொள்றதுக்கு பலன் தாங்க ஆண்டவரே.